ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துதல்களை தெரிவிக்கிறேன். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஐந்து பதினெட்டு விதமாக சொல்கிறது, தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார் என்று சொல்லி. இந்த சங்கீதம் ஆண்டவர் யார் என்பதையும் அவர் நமக்கு எப்படிப்பட்டவராக இருக்கிறார் என்பதையும் சொல்லி அவரை துதிக்கிற ஒரு சங்கீதமாக இருக்கிறது. அவரை நோக்கி கூப்பிடுவது என்பது நாம் ஏறெடுக்கிற ஜெபங்களும் துதிகளுமாயிருக்கிறது. இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும். நம்முடைய கிரை, நம்முடைய சப்ளிகேஷன்ஸ், நம்முடைய பிரேயர், நம்முடைய ஜெபங்களும் கூப்பிடுதலும் உண்மையாய் இருக்க ஆண்டவர் விரும்புகிறார். அவர் நமக்கு சமீபமாய் இருக்கிற தெய்வம். வசனம் சொல்கிறது, அவரை இவ்வளவு சமீபமாய் பெற்றிருக்கிற வேறே ஜாதி எது? நீங்களும் நானும் அவரை சமீபத்தில் பெற்றிருக்கிறோம். பல நேரங்களிலே நான் கூப்பிடுறது உனக்கு கேட்கலையா சிலரை பார்த்து கேட்கிறோம். ஆனால் நாம் கூப்பிடும் போது அருகே இருந்து அதை கேட்கிற அளவிலே அவர் சமீபமாய் இருப்பதை பார்க்கிறோம். மத்தேயு ஏழிலே அந்த மலை பிரசங்கத்திலே இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி நான்கு வரை உள்ள வசனங்களிலே அவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு வேண்டியதை எப்படியெல்லாம் செய்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்தின் படைப்புகள் அவரது கரத்தின் கிரியைகளுக்கு அவர் அவ்வளவு உண்மை உள்ளவராக போஷிக்கிறவராக இருப்பாரானால் அவரது வாக்குத்தத்தத்தின் உடன் சுதந்திரரான உங்களுக்கும் எனக்கும் எவ்வளவு சமீபமாயிருந்து அருமையாய் பதில் தருவார். நான் திரும்ப சொல்கிறேன், தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், கூப்பிடுற எல்லாருக்கும், குறிப்பாக உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் அவர் பதில் தருகிற ஆண்டவராக இருக்கிறார். அவர் சமீபமாய் இருக்கிறார், கேட்கிறார், கேட்டு பதில் தருகிறார். நம்முடைய விண்ணப்பங்களும் வேண்டுதல்களும் உண்மையாய் இருக்கட்டும். Let our worship be true. நம்முடைய ஜெபங்களும் விண்ணப்பங்களும் ஆராதனைகளும் உண்மையானவைகளாக இருக்கட்டும். கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். அவர் கேட்டு பார்த்து அதற்கு பதில் சொல்லுகிறவராய் இருக்கிறார்.